Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எந்த தொகுதி பார்க்க போறோம்னா பொன்னேரி. இந்த தொகுதியில் வந்து பார்த்தோம்னா துரை சந்திரசேகர் அவர்கள் தான் வந்து இப்போ எம்எல்ஏவா வந்து இருக்காரு. அதாவது திமுக கூட்டணியுடைய காங்கிரஸ் எம்எல்ஏ தான் வந்து பொன்னேரி தொகுதியில் வந்து இருக்காரு. அந்த தொகுதியில் 2021 வந்து பார்த்தோங்க அப்படின்னா காங்கிரஸ், அதிமுக, என்டிகே, எம்என்எம் அதாவது கமலஹாசன் அவர்களுடைய கட்சி, அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்பு கட்சிகள் வந்து நின்னுது. முக்கியமாக திமுக கூட்டணி காங்கிரஸ் வந்து பார்த்தோம்னா 94,528 வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. அதே போல அதிமுக 84,839 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்தோம்னா 19,027 வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் கமலஹாசன் அவர்களுடைய மையம் கட்சி வந்து பார்த்தோம்னா 5,394 வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அமமுக வந்து பார்த்தோம்னா 283 வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நோட்டா தாங்க. அதுக்கப்புறம் பிஎஸ்பி அப்படின்னு ஒரு கட்சி வந்து பார்த்தோம்னா 1,106 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றுச்சு. அதே போல இந்த துரை சந்திரசேகர் அவர்கள் பொன்னேரி தொகுதிக்கு செஞ்சது என்ன அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே பதிவு பண்ணுங்க. பொன்னேரி மக்கள் துரை சந்திரசேகர் அவர்கள் மக்களுக்கு ரொம்ப இணக்கமானவருங்க, அவரை போயிட்டு நாங்கள் நேரடியாக வந்து சந்திக்க முடியுது, அடுத்த முறையும் இவரே நின்னா நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உங்களுடைய கருத்துக்களையும் வந்து கீழே பதிவு பண்ணுங்க. இல்லைங்க இவர் வந்து எதுவும் செய்யலை, இவரை போய் பார்க்கவும் முடிய மாட்டேங்குது, எப்பயாவது ஒரு வாட்டி தான் இந்த தொகுதிக்கே வராரு அப்படின்னா அடுத்த முறை உங்களுடைய ஓட்டு யாருக்கு அப்படின்னு வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ நிறைய கட்சிகள் வந்து வந்துருச்சு. அதே போல் அடுத்த முறை 4 முனை போட்டி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதாவது திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக, என்டிகே அப்படின்னு சொல்லிட்டு 4 முனை போட்டியாக வந்து இருக்கு. அதே போல பொன்னேரி மக்களாகிய உங்களுடைய ஓட்டு யாருக்கு? ஏங்க எவ்வளோ பேர் நின்னாலும் இப்போ நின்று போன வாட்டி நின்னவருக்கு தாங்க நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படியா, இல்லை புதுசாக வரவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படியா, இல்லை திமுக தான் ஓட்டு போடுவோங்களான்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. அதே போல் அந்த எம்எல்ஏ என்ன செஞ்சார் செய்யலை அப்படின்றதும் உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.